ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்குள்ள ஒரு சில முக்கியமான கிரக மாற்றத்தின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களானது நிகழப்போகுதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது மாதிரியான அதிசயங்களானது எப்போவாது தான் வந்து நிகழும் அப்படின்னே சொல்லலாம். கிரகங்களுடைய சேர்க்கை தான் அவ்வளவு மாற்றங்களுக்கும் காரணமாகவே வந்து இருக்குது. இந்த நிலையில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளானது மாற்றம் பெறுது அப்படின்னா, ரிஷபராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ரொம்ப அட்டகாசமான ஒரு பலன்களை வந்து கொடுக்க இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அக்டோபர் மாதத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க, என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத கரெக்டாக எப்போவே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுக்க உங்களால் எளிமையாக வந்து கடந்து வர முடியும். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் வீடியோவை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கும். அதாவது ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகும் பொழுதுதான் பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த வரிசையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய மாற்றங்களானது நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் வந்து கொடுக்க போகுது. அதாவது ரிஷபராசிக்காரர்களுடைய உங்களுடைய ராசி நாதன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் மற்றும் புதனும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறாங்க. இதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. ஏன்னா இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அதை தொடர்ந்து அக்டோபர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளேயும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். 30ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. நீங்கள் கவலைப்படாதீங்க. எதிர்பார்த்த தொகைகளானது உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். பழைய கடன்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து அடைக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கான யோகமும் இருக்குது. வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. அதெல்லாம் வாங்குறதுக்கான லோன் வாங்குறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. புதுசாக எதுவும் வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா கூட இந்த டைமில் அதுக்காக நீங்கள் லோன் அப்ளை பண்ணலாம். அது உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு சரியான நேர காலம் அப்படின்றது இருக்கணும். அப்படிப்பட்ட சரியான நேரமும் காலமும் இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு கூடி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வீக பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புகழ்பெற்ற கோவில்களுக்கு கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா அது இறைவன் மூலயமா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இறை வழிபாட்டில் மட்டும்தான் உங்களால் அதை வந்து அடையவும் முடியும். ஸோ ரிஷபராசிக்காரங்க இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் கோவிலுக்கு போவீங்க, அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது.
இவ்வளோ நாளாக கூட நீங்கள் அந்த சந்தர்ப்பங்களில் நழுவ விட்டுருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுக்கிரனுடைய அமைப்பு இருக்குது அப்படின்றதுனால அடிக்கடி நீங்கள் கோவிலுக்கு போவீங்க. சுக்கிரன் சாதகமான ஒரு வீடுகளில் தான் உங்களுக்கு வந்து பயணிக்கிறாரு அப்படின்றதுனால பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லை. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட இப்போ புரிதல் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. ஏட்டிக்கு போட்டியாக இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக நீங்கள் போகணும் அப்படின்னு ரொம்ப வந்து நினச்சிட்டே இருக்கீங்க. இந்த கோவிலுக்கு நான் போயிட்டு வரணும், என்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்கு இந்த ஆலயம் தான் சரியான இடம் அப்படின்னு நீங்கள் எதை நினைத்துட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு தான் இப்போ போயிட்டு வர போகிறீங்க. ஒருவேளை ரிஷபராசிக்காரர்களே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் எந்த கோவிலுக்கு ரொம்ப நாளாக போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை போயிட்டு வரதுக்கான சாத்தியங்களானது இருக்க போகுது. ஸோ அதனால் இந்த காலகட்டங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் குலதெய்வ கோவில்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச நன்கொடைகளை வந்து கொடுப்பீங்க. ஸோ ஆலயம் கட்டுறதுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா ஆலயத்தினுடைய பராமரிப்பு வேலைகளாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் குலதெய்வத்தினுடைய பேரை சொல்லி நீங்கள் செய்யறதுக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. சொல்லப்போனால் கோவில் திருவிழாக்கள் கூட செய்யலாம். அதை கூட நீங்கள் முன்ன நின்று எடுத்து செய்யலாம். செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது தான் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக சொத்து பிரச்சனைகள் எதுவும் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக வந்து தீரப்போகுதுங்க. ஏன்னா செவ்வாய் 6வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக முடிவுக்கு வந்துடும். எவ்வளவு நாளாக முடியாமல் இருந்த எல்லா பிரச்சனைகளும் இப்போ முடிய போகுது. பாக பிரிவினைகள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூட இந்த காலகட்டங்களில் செய்யுங்க. அக்டோபர் மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியும். அதோடு பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறாருங்க. சுக்கிரன் தான் சாதகமாக இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்களா? ஸோ புதன் உங்களுக்கு அதை விட சூப்பராக இருக்கிறாரு. ரெண்டு கிரகங்களுமே ஒரு நல்ல கிரகங்கள் தான். இவங்க நல்ல இடத்துல வந்து இருக்கும் பொழுது சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட தேடி வந்து பேசுவாங்க. இவ்வளோ நாளாக உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம், உங்களை கண்டுக்காம கூட போயிருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு நிலை மாறப்போகுது. உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கும், அந்தஸ்து பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும். அதனால் இப்போ வழியை வந்து பேச ஆரம்பிப்பாங்க. வியாபாரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அந்த காலகட்டங்களில் சுயமாக தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசி நேர்கள்லாம் உங்களுடைய தொழில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், விறுவிறுப்பாக வந்து நடக்கும். பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா ஆரோக்கிய விஷயத்தில் அவங்க தான் அடிக்கடி வந்து பாதிப்படைவாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் உங்களுக்கும் ஆரோக்கிய குறைபாடுகளானது ஏற்படலாம். அதெல்லாம் எப்படி ஏற்பட போகுது, என்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோவோட எண்டுக்குள்ளேயே வந்து பார்த்துருவோம். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்து என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அதை சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த ஒரு பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவும் இருக்கும்.
கூடவே பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் இல்லாமல் எங்கேயும் போய் எதுவும் வந்து வாங்கி சாப்பிடக்கூடாது. அதாவது நீங்களாவே தானாக சுயமாக எதுவும் ஒரு மருத்துவத்தை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. அதில் கவனமாக இருந்துக்கோங்க. அது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த டைமில் ராகு பகவான் வந்து ரொம்ப வலுத்து இருக்கிறாரு அப்படின்றதுனால நல்ல வியாபாரம் நடக்கும், நல்ல சுறுசுறுப்பாக வந்து நடக்கும், லாபமும் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அடி வாங்குற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? அந்த விஷயத்தில் முழுமையான கவனத்தை கொடுங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. உத்தியோகத்தில் இருந்து வந்த எந்த விதமான பிரச்சனையும் இருக்கவே இருக்காது இனிமேட்டுக்கு. ஸோ கெடுபிடிகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகள் மட்டுமே வந்து இருக்க போகுது அப்படின்னே சொல்லணும். எல்லா விதத்துலையுமே நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இறை வழிபாடு செய்யுங்க. அதாவது இறை வழிபாடு அப்படின்றத தாண்டி குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடுகள் செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதோடு மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கைகளால் திருநங்கைகளுக்கு நீங்கள் தானம் கொடுங்க. அவங்கள எங்கே பார்க்குறீங்களோ அவங்களுக்கு தானம் கொடுங்க. கோதுமை தானம் வந்து கொடுங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நிறைய வகைகளில் மாற்றங்களானது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிள்ளைகள் விஷயம் முன்னாடியே பார்த்தோம். அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு அவங்க மேலே அதிகமாக கோபங்கள் எல்லாம் ஏற்படும். முழுக்க முழுக்க அந்த கோபத்தை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். தொழில், வியாபாரம், படிப்பு, வேலை இது தொடர்பான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் இருக்குது. குறிப்பாக தொழில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். தொழில் வியாபாரம்லாம் நல்ல லாபம் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமும் இருக்குது. ஆனால் பிள்ளைங்களோட விஷயத்தில் மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறதா இருந்தாலும் அதை முழுக்க முழுக்க தீரா ஆலோசித்து ஆராய்ச்சி பண்ணி அப்புறமா தான் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. பிள்ளைகளுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இடையே சின்ன சின்னதாக மனஸ்தாபங்கள் எல்லாம் ஏற்படும், வாக்குவாதங்கள் கூட ஏற்படும். பெருசாக மனஸ்தாபத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்றதுனால கொஞ்சம் கவனமாகவே இருங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பாதிப்புகளானது ஒரு நிவர்த்தி ஆகிறதுக்குரிய ஒரு நேரமும் கூட தான். ஸோ என்ன பாதிப்பும் இருக்குது, நிவர்த்தியும் ஆகும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஸோ கிரகங்கள் மாறும் பொழுது இது எல்லாமே உங்களுக்கு மாற்றம் பெற ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே இது எல்லாமே நடக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து தடைகள் எல்லாம் நீங்கி இப்போ சிறப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்களும் அதில் போய் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது தானம் செய்யுங்க, ஒருவருக்காவது செய்யுங்க. உங்களுடைய கைகளால் நீங்கள் செய்கிறது தான் ரொம்ப நல்லதும் கூட. குடும்பத்துக்காக நேரத்தை வந்து செலவீடு செய்யுங்க, அவங்க கூட வந்து மனம் விட்டு பேசுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதனால் கவனமாக இருங்க. சரியான உணவுகள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வெளி உணவுகளை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். நம்ம சரியான உணவுகள் சாப்பிட்றோம் அப்படின்றத தாண்டி அதை சரியான நேரத்துக்கு எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். துணையோடையும் அப்படிதான், அவங்களுடைய ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க.
இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வகைகளிலுமே நீங்கள் மாற்றங்களை மட்டுமே வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க. எல்லா பிரச்சனைகளும் எப்போ தீரப்போகுது அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நேர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ இதுதான் உங்களுக்கு ஒரு ஆப்டான டைமு. இந்த ஒரு நேரத்தை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. முழுக்க முழுக்க வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுது. ஸோ சந்தோஷமாக உங்களுடைய நாட்களை வந்து கடந்து வாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலுமே கூட மனம் தளராதீங்க. இந்த பதிவில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களை எல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இதில் உங்களால் எதை முடியுமோ அதை நீங்கள் முயற்சி பண்ணி செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஸோ இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் ஒவ்வொரு செயல்களையும் செய்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றிகள் தான். ஸோ வரக்கூடிய வெற்றிகளை எதிர்நோக்கி கொண்டாட ரிஷபராசி நேயர்களே தயாராக இருங்க. இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.